ரொம்ப அருமையாக இருக்குது மீனத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ராசி லக்னத்திலிருந்து ராகு கேது விளக்கியது மிகப்பெரிய ஒரு நம்பி ஃப்ரெண்டுன்னு நினச்சி தான் கொடுத்தோம், அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல.
அருமையான
மூணாவது ரவுண்டாக இருக்கிறீங்களா, நீங்கள் நிறைய பக்குவமாக நீங்கள் உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள்.
கூடியதும் பற்றி.
இந்த சனீஸ்வரனுடைய தாக்கலாம் இருக்கு இல்லையா, இப்போ ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தம் அஷ்டம சனி இப்படிலாம் இப்போ உங்களுக்கு ஏழரை சனிலேயே போயிட்டு இருக்குது ஜென்ம சனியா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க. மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம், இந்த மே மாதத்திலிருந்து அடுத்து 2026 மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 12 மாதங்கள் எப்படி வந்து கலந்து வந்துடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையாக இருக்குது மீனத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ராசி லக்னத்திலிருந்து ராகு கேது விளக்கியது மிகப்பெரிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள், நிறைய விரயங்கள், நிறைய வந்து தெரியாமையே எடுத்துகிட்டு போய் பணத்தை இழந்துட்டோமா, நம்பி ஃப்ரெண்டுன்னு நினச்சி தான் கொடுத்தோம், அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதும், தொழிலில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கண்டவர்களும், உடல் ஆரோக்கியம், கணவன் மனைவி வந்து புரிந்து கொள்ளாத தன்மை, திருமணம் வந்து நடைபெறாது, இல்லை திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நிறைய தடைப்பட்டது, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க வந்து புரிஞ்சிக்காம பிரேக்கப் ஆனது, பொருளாதாரத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளையும், அதே போல் வண்டி வாகன விபத்துகளை சந்தித்தவங்க, அதே போல் நெருங்கிய ஒரு உறவுகள், அன்பு கொண்ட உள்ளங்களை பிரிந்ததே இல்லது அவங்க இறைவனடி சேர்ந்தது, இப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களை கண்டவர்கள் வந்து இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அவங்களுக்கு எல்லாமே சிறப்பு. போன இடம்லாம் வந்து குரு வந்து மற்றவர்களுக்கு நன்மை செய்த மாதிரி தான் இருந்தார். நன்மை செய்கிற அவங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் அந்த அளவுக்கு சிறப்பாக அமையல. ரொம்ப கடன் பட்டுட்டோமா, கடன் பிரச்சனை தாம்மா எங்களுக்கு கழுத்து நெரிக்குது அப்படின்னு வந்து மீனராசி அன்பர்கள் வந்து நிறைய வந்து மன வருத்தப்படுறாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி கேந்திரத்தில் அமர்ந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்டேபிளை கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசியில வந்து சனி அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம அதை கடந்து வந்துட்டோம்னா 12இல் இருக்கக்கூடிய ராகுவும் 6இல் இருக்கக்கூடிய கேதுவும் வந்து இன்னும் வந்து விரயத்தை ராகு அதிகப்படுத்துவார். அதை வந்து நம்ம பாசிட்டிவாக மாட்டிக்கொள்ளணும், ஒரு நல்ல ஒரு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும். இந்த காலகட்டம் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை கொடுத்துரும். தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும், தொழிலுக்காக அதிகப்படியான நேர விரயம் இருக்கும், நம்ம கூடுதலாக அங்கே உழைப்பப்பட வேண்டியது இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நம்மளுக்கு இந்த கால மாற்றங்கள் ஏற்படுமா, படிப்பு, வேலை, அதே போல் நம்மளுக்கு வந்து ஊர் விட்டு ஊர் இடம் மாறுறது, பசங்கள்லாம் வந்து காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும், கோர்ஸ்லாம் கிடைக்கும், ஆனால் அங்கே ஒரு ஹாஸ்டல் வசதி சிறப்பாக இருக்காது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து மாற்றிக்கொள்ளணும். எல்லாமே ஃபுல்ஃபில்லாக கிடைக்கல அப்படின்றத வந்து இந்த நேரத்தில் மன கஷ்டப்படக்கூடாது. நேரம் அப்படி இருக்குது. நம்மளுக்கு எது முக்கியம்? படிப்பு முக்கியம். அப்போ நம்மளுக்கு கிடைச்ச கோர்ஸ் கிடைச்சிருச்சு, அதனால் அங்கே இருக்கிற வந்து அந்த ஒரு சௌகரிய குறைபாடை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை வந்து நம்மளுக்கு குரு கொடுத்துருவாரு. ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய ப்ரெஷரு, உங்களுக்கு மன அழுத்தம் இதையெல்லாம் கொடுத்தாலும் இதை தாண்டி வரக்கூடிய இது வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாரு. உங்களை நீங்களே வந்து திருத்தி கொள்ளணும். என்னெல்லாம் இருக்குது இது வரைக்கும் 11 12க்குரியவர் இதில். அப்போ லாபத்தை நிறைய எதிர்பார்க்காம நல்லா வந்து ஒரு சேரிட்டி ஈடுபாடோட உங்களுடைய விரயத்தை வந்து உங்களுடைய மூளை உழைப்பையும் உடல் உழைப்பையும் போடும்பொழுது உங்களுக்கான சிறப்பான செயல்பாடு நடைபெறும். உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், கௌரவம் இதையெல்லாமே கொடுத்துரும். அதே போல் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வண்டி வாகன யோகம் இதெல்லாம் கொடுக்கறது, இது வரைக்கும் ஏற்பட்ட அனாவசிய செலவுகள் மட்டுப்படுவது உங்களுக்கே தெரிஞ்சிடும். நம்ம எது எதெல்லாம் எடுத்து தேவையில்லாமல் போட்டோம், இந்த இடத்துல போட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் அறிஞ்சு நீங்களே வந்து அதை வந்து தவிர்த்து கொள்வது. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் நம்மளுக்கு. உங்கள் கஷ்டத்தை வந்து புரிந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது, குரு வந்து பார்க்குற பார்வை வந்து உங்களுக்கு எங்கே இருந்தாவது ஒரு ஹெல்ப்பை வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துரும். நிறைய கஷ்டப்பட்டுட்டோமா, நிறைய எந்த வகையில் போகுதுன்னு தெரியல அப்படின்னு மன வருத்தப்பட்டவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் கெடுத்துரும். என்ன நம்ம சொல்கிறது, நம்ம பேசுறது, நம்ம செய்யறதெல்லாம் நல்லதாக இருக்கணும். நம்ம ஷேர் பண்ணுற விஷயத்துலேருந்து. ஏன்னா மூன்றாம் இடம் நம்மளை எப்படி வெளிப்படுத்திக்கிறோன்றது சொல்லி அந்த இடத்த பார்க்குறாரு. அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு தடவை முயற்சி போட்டு நம்ம நடக்கலன்னு மன வருத்தப்படக்கூடாது. ஏன்னா 100 தடவை திறந்தாதான் அந்த கதவை தட்டோன்னா 99 தடவை தட்டிட்டு வந்துடக்கூடாது. 100வது தடவை தட்டினாதான் அந்த கதவு திறக்கும். அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஊக்கமுடன் மனம் சலிக்காமல் நீங்கள் முயற்சியை போடும்போது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பான சாதனைகளை பண்ணலாம். ஏன்னா ஏழரை சனியில் சிறப்பாக சாதனை படைத்தவர்கள் அதிகம் பேர். இந்த ஏழரை சனியில் முதல் ரவுண்டாக இருக்கா உங்களுக்கு வந்து நிறைய பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம் வேணும். ரெண்டாவது ரவுண்டாக இருக்கா பொங்கு சனியாக இருக்கா உங்கள் உழைப்பை வந்து இன்னும் அதிகப்படியாக போடணும். இப்போ மூணாவது ரவுண்டாக இருக்கிறீங்களா, நீங்கள் நிறைய பக்குவமாக உங்களை நீங்களே வழி நடத்திக்கணும், உங்களை நீங்களே பார்த்துக்கணும், உங்களை சுற்றி ஒரு ரெண்டு நட்புறவுகளை வச்சுக்கணும். ஒருத்தரோடையே இருக்கக்கூடாது. ஒரு 2-3 பேரை வச்சா தான் ஒருத்தருக்கு சூழல் உங்களுக்கு உதவி பண்ண முடியலனாலும் இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த காலகட்டம் மீனம் வந்து தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கண்டு அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு சம்பளத்தை கொடுத்துரும். பிஸ்னஸில் வந்து முதலீடு போடுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்த்து உங்கள் தசாபுதியெலாம் பார்த்து முடிவு பண்ணணும். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்காக ஒரு வைத்தியம் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து கை கொடுத்துரும். இந்த காலகட்ட உறவுகள் புரிஞ்சிக்கல செய்யல அப்படின்னு மனசு வேதனைப்படுத்தக்கூடாது. அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி தேவையில்லாமல் மற்றவங்க சொல்கிறது மற்றவங்க பேசுறதெல்லாம் மண்டைக்கும் மனசுக்கு ஏற்றிக்கிட்டிங்கன்னா உடல்நிலை பாதிப்பு உங்களுக்கு அதிகப்படியாக ஆயிடும். அதே போல் தேவையில்லாமல் அலோபதி மருந்துகளை எடுத்துக்கொள்ளாது.
எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா வந்து அது உங்களுக்கு ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ஹெல்த் இஷ்யூவில் வச்சிடும். இயற்கை வைத்தியங்களையும் இயற்கை உணவுகளையும் எடுத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து ரொட்டீன் லைஃப் பாதிக்காத அளவுக்கு உங்கள் சிந்தனை, செயல் இதெல்லாம் வந்து சிறப்பாக வடிவமைச்சு தொடர் உழைப்பை போட்டு ஒரு கொள்கை நியமனம் கோட்பாடோடு ஃபுல் சரௌண்டர் மோடில் உழைப்பை மட்டுமே நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்தி நல்லா ஒரு என்ன சொல்கிறது, எதையும் எதிர்பார்க்காம சரணாகதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் கர்மமே கண்ணாயினான் உழைக்கும் பொழுது மிக சிறப்பான ஒரு செல்வ வளமையும் அதிகப்படியான ஒரு மனநிறைவையும் நல்ல குடும்ப அமைதியும் குடும்ப ஒற்றுமையையும் இந்த ஜென்ம சனிலையும் பார்ப்பீங்க. ரொம்ப ஒரு மன அழுத்தம், ப்ரெஷரு, ஒரு வேலையில் எல்லாத்துலேயுமே தடங்களை கொடுத்துரும். இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி ஒரு சோர்வு இல்லாமல் அந்த களைப்பு இல்லாமல் நம்ம வந்து நல்லா ஒரு தெம்போட ஒரு ஆர்வத்தோடு நம்ம இங்கே வந்து உழைக்கணும். இந்த காலகட்டம் வந்து உழைக்கணும்னு சொல்லிட்டீங்கன்ட்டு அப்படின்னு வேக வேகமாக போய் ரொம்ப வந்து அறிபுரியாக செஞ்சிடக்கூடாது. பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம எடுத்து வைக்கும்பொழுது ரொம்ப சிறப்பான வெற்றியை காணலாம். நமக்கு நிறைய குழப்பம் வருது, இதெல்லாம் பண்ணலாமா வேணாவா, இல்லை ஒரு பொருளாதார விஷயமா, இல்லை ஒரு படிப்பு விஷயமா, ஒரு திருமண விஷயமா, எல்லாமே குழப்பம் வந்து போதுமா, எல்லாமே நல்லா தான் தெரியுது. ஏன்னா ஏழரை சனி அப்படி தான் எல்லாத்தையுமே நல்லா மாதிரியே காட்டிவிடும். நம்மளுக்கு வந்து எதை எடுத்துக்கிறதுன்னு ஒரு குழப்பமாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய வெல்விஷர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, நட்பு என்றைக்குமே முக்கியம் நம்மளுக்கு. எப்போ வந்து ஒரு இது வந்துச்சுன்னா நம்ம நட்பு தான் நம்மளை வந்து காப்பாற்றும். எப்போ பாருங்கள், ஒய்ஃபுக்கிட்ட, அம்மா அப்பா கிட்ட, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யார்கிட்டையும் சொல்லாத முடியாத நட்பு கிட்ட சொல்லிடலாம். அதுதான் அதுக்கு தான் வந்து சொல்லுவாங்கள்ல, வள்ளுவர் தாத்தா சொல்லுவார், நட்புக்கே அவர் நிறைய அதிகாரம் எடுத்து வச்சிருக்கார். திருக்குறள் வந்து நம்ம வெறும் ஸ்கூல் நேரங்களை வந்து படித்து மார்க் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறளும் 3 அதிகாரம் வச்சிருக்கு இல்லையா, பொருட்பால், அறத்துப்பால், காமத்துப்பால்னு சொல்லிட்டு அந்த 3 அதிகாரங்களில் 1330 குறள். அந்த குறளில் வந்து நம்ம வந்து சிறப்பாக அது எல்லாமே உலக பொதுமுறைன்னு எதுக்கு சொல்லிடுச்சுன்னா, எந்த நேரமும் எந்த காலமும் எந்த சூழ்நிலையிலும் அது வந்து எல்லாருக்குமே, அது அந்த காலமாக இருந்தாலும் சரி, இப்போ கரண்ட்டில் போடுற நவீன ராகுவுடைய காலமாக இருந்தாலும் சரி, எல்லா காலத்துக்கும் அந்த திருக்குறள் வந்து பயன்படும். அந்த படிங்க, அந்த நட்புன்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாடல்களையும் படிங்க, உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் நல்ல நட்பு அதை வச்சுக்கணும். அவங்க கிட்ட போய் நல்லா ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் அவங்க கிட்ட போய் மனம் விட்டு பேசுங்க, செய்யுங்க. நிறைய ஆலய வழிபாடு போங்க. இறைவன் மட்டும்தான் அவங்கள வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடியது. நித்திய பரிகாரம்லாம் வேணாம், வேண்டுதெல்லாம் வேணாம், பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. நான் வந்துட்டேன், நீ தான் என்னை பார்த்துக்கணும், உன்னை விட்டால் எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிடணும். நம்ம மனுஷால்கிட்ட பேசுகிற மாதிரி இறைவன்கிட்ட பேசணும். இறைவனோடு உரையாடு, உறவாடு. இந்த காலகட்டம் துர்கையுடைய வழிபாடும் விநாயகருடைய வழிபாடும் பண்ணணும். துர்கையை வழிபடுறது எப்படின்னா, நம்ம ராகு கால நேரத்தில் வழிபடுவது, அதற்கு அமிர்த நேரம்னு இருக்குது, நான் பதிவில் சொல்கிறேன். அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த சனீஸ்வரனுடைய தாக்கம்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தம் அஷ்டம சனி, இப்படிலாம் இப்போ உங்களுக்கு ஏழரை சனிலேயே போயிட்டுருக்கு ஜென்ம சனியாக. இந்த காலகட்டம்லாம் சிவ வழிபாடு தான் பண்ணணும். சிவ வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். உடல் ஆரோக்கியம் குறைவாக இருந்தால் விபூதி அபிஷேகம் கொடுங்க. பணம் வரணுன்னா நம்மளுக்கு வந்து சந்தன அபிஷேகம் வாங்கி கொடுங்க, சந்தனம். அதே போல் கர்ம வினைகள் தீரணும்னா பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதெல்லாம் எளிமையாக பண்ணி அன்னதானம் பண்ணுங்கள். எதுவுமே செய்ய முடியாது, அன்னதானம் பண்ணுங்க. பசுவுக்கு நிறைய உங்களுக்கு தேவையானது கொடுங்க. அதுவே உங்கள் கர்மா வந்து கிளென்சிங் ஆகிடும். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். இதுதான் மீனத்துக்கு படித்து படித்து சொல்கிறேன். அதே போல் கோயிலில் பெருமாள் கோயில் போனீங்கன்னா அங்கே சடாரி வைப்பாங்க, அதை வைத்து கொண்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஜென்ம சனியை சிறப்பாக கடக்க வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியில் சாதனை படைக்கக்கூடிய அருமையான கிரக நகர்வுகள் சிறப்பாக செயல்பாட்டு வெற்றியை உங்களுக்குரியதாக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.